ஹாய் மக்களே, welcome to life of YouTube channel. நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஃப்ராங்க்லின் ப்ரோக்கு ஐஃபோன் வந்து எடுக்க வந்திருக்கோம். ஸோ ஐஃபோன் வந்து எடுக்கிற வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ஃபைனலி 5 நாளைக்கு அப்புறம்.
ஃபைனலி ஐஃபோன். ஆமாம், இல்லை திறந்து பார்த்துட்டு தந்துட்டு போயிடும்.
வீடியோ மட்டும் தான், ஒரு ப்ரொமோஷன்.
வீடியோ எடுக்க தான் வந்தோம். கைஸ், ப்ரோ ஐஃபோன் எடுத்திருக்கிறாங்க.
ஏய், இவர் அங்க ரோஹித் தெரியாது bro.
iPhone 15 Plus 256 GB.
Open.
Done
அவங்க பக்கு பக்குன்னு இருக்கும்.
பார்த்து மெல்ல மெல்ல வேகமாக துறங்க.
பைசா தருவாங்களா மாட்டாங்களா?
ஏன் தெரியுது ப்ரோ?
தெரியட்டு ப்ரோ, தெரிய ஏன் ப்ரோ அவர் மட்டும் தான் தெரியணுமா?
ஆமா, நீங்களும் தெரியுங்க என்ன பண்ணுவீங்க?
நாங்க தெரியக்கூடாதா?
சரி சரி சரி,
நாங்கள் உங்களை எடுக்க ப்ரோ.
Done.
போதும் போதும்.
சிம்பிள் கிட்ட பேசுறோம்.
ஓகே, thank you. வச்சுக்கோங்க.
அப்படியே ஆன் பண்ணி கிடைக்கும். ஓப்பன் பண்ணி
கேக் கட் பண்ணியாச்சு. இனி கேக்கை பேக்கரியில் கொடுத்துட்டு போயிட வேண்டியதான்.
Open. Long press.
On பண்ணி அப்படி சைடு பட்டன் வாங்க.
சூப்பர்
Ah,
கீழே மட்டும் போட்டுறாங்க தெய்வமே.
பொண்ணு போட்டு டன்.
ஏ ஐபோன்,
ப்ரோ. இக்கட
இந்த ஐபோன் எடுக்க 5 நாள் ஆயிருக்கு.
5 நாளைக்கு
5 நாள் அலைஞ்சிருக்கு.
இனிதான் இன்ட்ரோ போட வேண்டியது இருக்கு.
122.
உங்ககிட்ட மட்டும் நிறைய காசு இருக்குது, எப்படி?
டெய்லி ஒரு கரெக்டா ஒரு வாரம் கரெக்ட் கண்டினியூ.
Goa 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 tour, Goa tour.
பாருங்க, ரெண்டு கெட்டு பணம் இருக்கு. அது வந்து இந்த ஒரு போனுக்கு தான்.
கிடையாது கிடையாது.
கிடையாது, நாங்க கோவா போறோம்.
காசு வச்சிருக்க இவங்க தான் மொபைல் வாங்குறாங்க.
இந்த இந்த இருக்காரு, இந்த இருக்காரு.
இல்ல, போன் வாங்குறது இவங்க தான்.
இவர் தான், இவருக்கு தான் ஃபோன்.
ஐபோனை ஒருக்க தொட்டு பார்த்துக்கிடுவோம்.
வாங்கி ரேட்டு கம்மியாக
தனியாக தான் நீங்கள் போட மாதிரி இருக்கும்.
எவ்வளோ?
ஐபோன்
பவுச்சி 250 போல.
கொலு கொலு கண்ணங்கள் பார்த்து என் மனசுல தெரு கூத்து.
ஐபோன் பவுச்சு மாடலை பொறுத்து.
இந்த இவர் தான் மோசமான டாக். ரெக்கார்ட் போடல. நிறைய ஆப்ஷன் இருக்கு பாருங்க. வேற லெவலில் இருக்கு. 0.5 1 2 2ல போகும்போது ரொம்ப அழகா இருக்காரு.
எனது அழகா இருக்கலாம் உண்மையாவா?
வேற லெவலில் ப்ரோ. இந்த ரெண்டு கேமராக்குமே வித்தியாசம் இருக்கு.
இதெல்லாம் அந்த வீடியோல வந்துச்சுன்னா ஓகே, கட் பண்ண மாட்டீங்கல்ல.
வரோம், கண்டிப்பா கட் பண்ண மாட்டேன். எனக்கு கண்டென்ட்டே அதானே ப்ரோ.
இருக்கு
இந்த ஐபோனுக்கு என்னெல்லாம் இது என்னது?
அடாப்டர்
அடாப்டரா? இது அடாப்டர், இது
இது மட்டும் ஃப்ரீ, இது உள்ள இருக்கும்,
கேபிள்
இது கேபிளா? இது சார்ஜ் போடக்கூடியதா?
இது எல்லாருக்குமே வரும்.
கேபிள்
இது எக்ஸ்ட்ரா,
இது ஏதோ இருக்கு.
15 கிடையாது.
இதுல என்ன பின் இருக்கு?
அது சும்மா
சிம் எடுக்கக்கூடியதா?
இது
சிம் எஜெக்டர்.
ஓகே, ஆமா. iPhone 15 Plus 256 GB கரெக்டா?
எஸ்,
எவ்வளோ? 85,000 ரூபா தானே?
85,000 ரூபா ரேட்டு கம்மி.
ரேட்டு ரொம்ப கம்மிங்க. நிறைய கடையில் கேட்டோம், இங்கே உண்மையிலே ரேட்டு கம்மி தான்.
எல்லாம் 95 1ன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், கடை பெயர் வந்து சஸ்பென்ஸ்லேயே இருக்கட்டும்.
ஆமா, ஒன்லி பெய்டு ப்ரொமோஷன்.
தேவைன்னா சொல்லுங்க வரேன். ஆமாம்,
இது பெய்டு தரல, அதனால நாங்க கடை பேர சொல்ல மாட்டோம்.
ஆமா, அதனால கடை சொல்ல
தேவைன்னா இன்பாக்ஸ் வாங்க, இன்பாக்ஸ்ல நாங்க சொல்றோம்.
ஓகே மக்களே, ஃபோன் எடுத்தாச்சு. இனி ஏதாவது ட்ரீட்டு ஏதாவது ஒரு கடைக்கு கொண்டு போய் நம்ம ஆடை வெட்டிட வேண்டியதான்.
என்ன தனியா கம்பெனி
இல்ல
யார் என்ன இருக்காரு சார்? வாங்க. உங்களா
மீதி பைசா.
மீதி பைசா, மீதி மீதி
மீதி பைசா,
போன் எடுத்தே போதுதான் மீதி பைசா.
மீதி மீதி பைசா என்ன இருக்கு? நிறைய இருக்கு.
மீதி பைசா ஒரு கெட்டு இருக்கு.
ஆமா, ஒரு கிட்ட இருக்கு.